சிந்திக்கணும் அப்படின்னு யோசிச்சிருக்காங்க. இதுல பொறுப்பா இருக்கிற ஆள் யாருன்னா ஆண்கள் தான். 3 பேர். இல்லை, அதாவது ஆண்களின் உழைப்பா பெண்களின் பொறுப்பா? ஆமா, ஆண்கள் திரைக்கடலோடியும் திரவியம் தேடு அப்படின்னு தேடுறாங்க. பெண்கள் இப்பெல்லாம் கொஞ்சம் கூட போறாங்க, முன்னாடிலாம் போகக்கூடாது. பெண்கள் அப்படின்னா ஊருக்குள்ளதான் இருக்கணும், ஊரை கடந்து போக முடியாது. இப்போ அப்படி இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே அங்கே போறாங்க. ஆண்களுக்கு எங்கேயும் போய் பொருள் திரட்டுவது என்பது ஒரு வழக்கமாக போச்சு. பொருள் திரட்டுகிற ஆண்களோட கூட அவங்களுடைய உழைப்பு இருக்கு இல்லையா, அதோட பெண்கள் பொறுப்பா இருக்கணும். வீட்டில் இருக்கிற பொருளை பாதுகாத்து காத்து சேமிச்சு ஆண்களுக்கு துணையா இருக்கணும். உள்ளபடி இதுல எதையா பெரிய காரியம்? ஆண்களின் உழைப்பா பெண்களின் பொறுப்பான்னு. இந்த பக்கத்தில் தம்பி ராஜாராம் அவர் சொல்றாரு, மனுஷன் ஓடி ஓடி உழைக்கிறான், கொஞ்சம் நெஞ்ச பாடாப்பட வேண்டியிருக்கு, ஒரு நாய் நரிகிட்ட கூட கும்பிட்டு போட வேண்டியிருக்கு, சல்லி காசு பெறமாட்டான் அவன், ஆனாலும் அவனையும் ஒரு சலாம் ஐயா கும்பிட்டு தான் ஆக வேண்டியிருக்கு, ஒரு கூட கும்பிடாவது போட்டாங்கணும் இல்லையா? அப்படியெல்லாம் பிழைச்சி தாயா உழைச்சி தாயா மனுஷன் சம்பாதிக்க வேண்டியிருக்கு. அவனால தான் குடும்பமும் சரியா இருக்கு. அது மட்டும் இல்லை, பக்தியிலையும் நாம் வெற்றி பெற முடியுது அப்படின்னு அவர் சொல்றார். காலமெல்லாம் இரவு பகலா நல்லா தான் நல்லா சொன்னார். நம்ம நாகப்பன் சொன்னார் இல்லையா, ஓடி ஓடி உழைக்கணும், படாத பாடுபடணும், ஒரு இடம் ரெண்டு இடம் இல்லை, எல்லார்ட்டையும் கெஞ்சி கெஞ்சி எப்போதுமே பாடுபட்டு இருக்கிறோம். அப்படி பாடுபட்டு தான் பணம் சேர்க்கணும் அப்படின்னு ராஜாராம் சொல்றார். அவரோட சேர்ந்து பேசுறதுக்கு அந்த இருக்காரு பாருங்க ராஜகுமார். அவர் அவங்க ஊரை விட்டு வெளியே வந்துதான். இப்போ நீங்கள் எல்லாம் ஊரை விட்டு வெளியே வந்திருக்க மாதிரி அவரும் ஊரை விட்டு வெளியே வந்து, அவர் பிறந்தது கன்னியாகுமரி நாகர்கோவில் பக்கம், அவர் இப்போ இருக்கிறது ராஜபாளையம். அங்கே இருக்கிற நாய்களோட இவரும் சேர்ந்துடுறார்.
ஆமாம், அதுகளோட சேர்ந்து பயமாக வேற இருக்கு. ஆமாம், நாய் சின்ன பிள்ளைய கூட கொதறி போட்டுருது, பத்திரிகையில் பார்த்தோம்ல. அதெல்லாம் தப்பிச்சு பிழைச்சி அவர் பணம் சேர்க்கிறார். அவர் சொல்றாரு, ஆண்களுடைய உழைப்பு தாங்கன்றார். கணேசன் இருக்கார் பாருங்க, நம்ம ராஜா ஊர் ஊரா சுத்துறாரு. எதுக்கு? வீட்டில் இருக்க பயந்து தான். வீட்டில் இருக்க பயந்துக்கிட்டு, ஏன்னா அந்த அம்மா வெளியே போனாலும் நாலு காசு கிடைக்கும், வீட்டுக்குள்ளேயே உட்காந்து என்ன செய்ய அப்படின்னு சொல்கிறத கேட்கறதுக்கு பயந்துக்கிட்டு கிளம்பிடுறாரு. அங்கே போக முடியலன்னா என்னையே வந்து பார்க்குறாரு, நீங்கள் எங்கேயும் போகலையா?